ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, ஸ்லப் காட்டன் சாரியில் சில்வர் ஜரிகையை வச்சு வீவிங் பண்ண சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப குவாலிட்டியான சாரியை ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஆமாங்க, இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 நம்பருமே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்புனாலே போதுங்க. இப்போ பாருங்க, க்ரீன் கலர் சாரீ பார்த்துட்ருக்கோம். அடுத்து நம்ம பார்க்கறது இது ஒரு இங்கிலீஷ் கலர் சாரீங்க. ரொம்ப சூப்பரான கலர்ஸ் நிறைய இருக்குங்க. அதுவும் இந்த சில்வர் ஜருகை இந்த சாரீக்கு இன்னுமே அளவுக்கு அளவு கூட்டுதுங்க. இது ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. இது மெயின்டெனன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் இருக்காதுங்க. எடுத்தமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்க, கிரே கலர் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு கலர்லேயுமே 4 4 ஷேடு இருக்குங்க. இது வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டல. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் கேட்டிங்கன்னா தனியாக ஃபோட்டோவாக கூட அனுப்புவாங்க. அதுலேயும் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, மெரூன் கலர் சாரீ. அடுத்து நாம பார்க்கறது இது ஒரு மெஜந்தா கலர் சாரீங்க. எல்லா சாரியிலையுமே ப்ளவுஸோட வருங்க, டேசல்ஸோடையும் வந்துடும். நீங்கள் ப்ளவுஸை தேடி எங்கேயும் அலைய வேண்டியதே இல்லைங்க. சாரியோட கலருக்கு மேட்சாக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துருங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டொமேட்டோ பிங்க் கலர் சாரீங்க. எங்களோட கடைக்கு நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா எங்ககிட்ட இன்னும் ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில கொடுத்துருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ பாருங்க, பீகாக் ப்ளூ கலர் சாரி. எல்லாமே சூப்பரான கலர்ஸ் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே கண்ணை பறிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. லைட் கலர்ஸ் வேணுங்கிறவங்க லைட் கலர்ஸ் எடுக்கலாம், டார்க் கலர் வேணுங்கிறவங்க டார்க் கலர் எடுக்கலாங்க. இது பாருங்க, பேபி பிங்க் கலர் எவ்வளோ யூனிக்காக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அடுத்து நம்ம பார்க்கறது சாண்டல் கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. லைட் கலர் விரும்புகிறவங்க இந்த சாரியை கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
இந்த சாரீஸ் எல்லாம் எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. அடுத்து நாம பார்க்குற saree colour light sky blue colour சாரீங்க. இதுவும் சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த சில்வர் ஜருகை இந்த சாரீக்கு இன்னுமே அளவுக்கு அளவு கூட்டுது. பார்க்கறதுக்கே கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குற saree colour navy blue colour சாரீங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த சில்வர் ஜருகை அப்படியே பளிச்சுன்னு தெரியுது இந்த saree கலருக்கு. அடுத்து நம்ம பார்க்கறது லைட் கிரே கலர் சாரீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது டார்க் கிரேங்க. இப்போ நம்ம பார்க்கறது லைட் கிரே. எல்லா கலருமே சூப்பரான கலர்ஸ் தாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.